Hi, welcome back to Bala Hema YouTube channel. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, how to find HCF and LCM. நான் கிளியராக உங்களுக்கு HCF LCM எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன் இன்றைக்கி. கடைசி வரைக்கும் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, 36 and 84. So இது ரெண்டுக்கும் HCF and LCM எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். 36 அப்படின்ற நம்பரை நான் வந்து தனியாக ஃபேக்டர்ஸ் நான் எடுத்துக்கிறேன். 2 18, அகெயின் மறுபடியும் 2 9 3 3. ஸோ 36ஓட ஃபேக்டர்ஸை நான் எழுதிக்கிறேங்க. 2 into 2 into 3 into 3. Again மறுபடியும் நான் 84க்கு நான் ஃபேக்டர் பார்க்குறேன். 2 42 2 21. ஸோ நான் டிவைட் பண்ணி எழுதுகிறேன். 3 7 7. ஸோ இதோட factors 84, 2 into 2 into 3 into 7. HCFனா highest common factor. அதாவது இந்த 36க்கும் 86க்கும் 84க்கும் காமனாக உள்ள ஒரு ஹையஸ்ட் நம்பர் தான் HCF. So இதுக்கு நம்ம எப்படி HCFனா, ஒரு நம்பரு அது ரெண்டுலேயுமே அந்த நம்பர் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய நம்பர் 2 into 2 into 3. So இதுதான் உங்களுக்கு HCF. இந்த 3ன்ற நம்பர் இதில் இல்லை, 7ன்ற நம்பர் இதில் இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து அதை எல்சிஎம்க்கு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ HCF 2 into 2 into 3 12, 4 3 are 12. So இது ஹையஸ்ட்டு காமன் நம்பர். 36ஐயும் 84ஐயும் டிவைட் பண்ணக்கூடிய ஒரு ஹையஸ்ட் காமன் நம்பர் தான் இந்த 12. ஸோ எல்சிஎம்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஃபஸ்ட்டு நம்ம காமனாக இருக்கிற நம்பரை நம்ம எடுத்து எழுதிக்கணும். 2 into 2 into 3, இதுதான் காமன் நம்பரு. ரெண்டு நம்பருக்கும் காமன் நம்பரை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற 3யும் 7உம் நம்ம எழுதிக்கலாம். ஸோ மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன வரும்? 4 3 are 12, 12 3 are 36, 36 into 7 42, 3 7 are 21, 252. அப்போ LCM என்ன வரும்னா 252. லீஸ்ட் காமன் மல்டிபிள் அதுதான் LCM. 36ஆலையும் 84ஆலையும் டிவைட் பண்ணக்கூடிய ஒரு லீஸ்ட் நம்பர் தான் 252. புரிஞ்சுதுங்களா? That's all.